வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. janam tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து பரவாசுதேவன் பகவான் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த அந்த ஆத்ம உபதேசத்தை பார்த்தோம். லௌகீகமாக பார்த்தா அந்த அது நான் கொன்று விடுவேன்னு சொல்கிறானே, அது அந்தப்படி பார்த்தாலும் சரி, அர்ஜுனா உன்னுடைய வருத்தம் நியாயமானதல்ல, அந்த வருத்தம் தகுந்ததல்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதற்கு அடுத்தது உன்னால் விளக்க முடியாத ஒரு அபரிஹாரியர்த்தே அப்படின்னு அதையும் பார்த்தோம். அப்படி விளக்க முடியாத ஒன்றை நினைத்து நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அப்படி பார்த்தாலும் சரி, உன்னுடைய அந்த வருத்தம் என்பது பொருத்தம் அல்ல. எழுந்திரு, வேலையை செய் என்று சொன்னதாக பார்த்தோம் அல்லவா? இதை அடுத்தது அடுத்த ஸ்லோகத்திலேயே இதே பகவான் சொல்றார். ஆச்சரியவத் பஷ்யதி, நிதானமாக சொல்கின்றேன். ஆச்சரியவத் பஷ்யதி, ஆச்சரியவத் வததி வததி, ஆச்சரியவத் ஸ்ருணோதி. முதல்ல இதுக்கு பார்த்துட்டு இந்த ஸ்லோகத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆச்சரியவத் பஷ்யதி, இந்த ஆன்மா ஆன்மா ஆன்மான்னு சொல்கிறோமே, அல்லது இந்தண்ட லௌகீகமாக பார்த்தாலும் சரி, அதனால தான் ஆன்ம தத்துவத்தை சொல்லி இந்தண்ட ஆகா உடம்பே எல்லாம் அப்படிங்கிறத அதையும் சொல்லி அதுக்கப்புறமா இதை சொல்கிறார். ஆச்சரியவத் பஷ்யதி, இது மாறாதது உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா. ஆனால் அந்த உடம்பு மாறக்கூடிய, ஆ புரியல, அங்கே தான் ஒன்று மாறாதது, ஒன்று மாறக்கூடியது. எளிமையான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், தண்டவாளம் மாறாதது, அங்கேயே தான் இருக்கும். ஆனால் மேலே ஓடக்கூடிய அந்த புகை வண்டிகள், ரயில் வச்சுக்காங்களே, மின்சார ரயிலு, அது மாறிக்கொண்டே இருக்கும். மாறாததும் மாறுவதும் அங்கே சேர்ந்தால்தான் இயக்கம் என்பது.
இதைத்தான ஐயா முதல் திருப்புகழ்லேயே பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தக பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. திருப்புகழில் முதல்து முதல்து மிகவும் கடினமான தகவல்கள். இதைத்தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கீரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து என்று அந்த முதல் திருப்புகழில் சொல்லி, அந்த முதல் பாதியை நிறைவு செய்யும் பொழுது அந்த அர்ஜுனனுக்கு இப்படி தேரோட்டியாக இருந்தார் இல்லையா, பார்த்தனுக்கு சாரதியாக அந்த தகவலையும் சொல்கின்றார். இதற்கு வாரியார் சுவாமிகள் அற்புதமான ஒரு எளிமையான உதாரணம் சொல்லுவார். வண்டி வண்டி இந்த வண்டி மாட்டு வண்டின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாட்டு வண்டிக்கு அறிவு கிடையாது, அந்த வண்டிக்கு அது அறிவு கிடையாது. அந்தந்த ஜடப்பொருள் அங்கேயே தான் இருக்கும், வண்டி அந்த பக்கம் இருக்கும், அப்படியே இருக்கும். ஆனால் இந்த மாடு இருக்கே, ம் அறிவு உள்ளது. இந்த அறிவு உள்ளதும் இந்த வண்டியும் தானே சேர்ந்து கொள்ளாது, தானே சேர்ந்து கொள்ளாது, சேராது. மாடு தானே போய் மா வண்டி நீ நிமிர்ந்து கொள், நான் நுழைந்து கொள்கிறேன்னு சொல்லாது. வண்டி இங்கிருந்து போய் சொல்லாது. இரண்டையும் இறைத்து வைப்பது பகவான் பரம்பொருள். அதைத்தான் பரபிரம்மம்னு சொல்லுவோம் நாம். அது சரி. அப்போ இது ரெண்டையும் ஒன்றாக இணைப்பது அப்படிங்கிறது விளையாட்டு இல்லையா? சேர முடியாத இரண்டை சேர்த்து வைப்பது. அதுதான் உடம்பின் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா. அது மாறாதது, மறையாதது, தேயாதது, வளராதது. ஆனால் இந்த உடம்பு இருக்கே, இது மாறக்கூடியது, வளரக்கூடியது, தேயக்கூடியது, தோன்றக்கூடியது, மறையக்கூடியது. இந்த இரண்டும் எப்படி சேர்ந்தது? இப்போ தெரியுதா ஏன் கிருஷ்ணன் இதையும் சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்திலே ஆச்சரியவத் பஷ்யதி. இது மாறக்கூடியது, ஆனால் உள்ளே இருக்கக்கூடியது மாறாததா இருக்கே என்று அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இது எப்படியா இருக்கு? இப்போ நாம் சொல்லியிருப்போம், வாப்பா வாப்பா, ஏய் என்ன ஆச்சு? பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பாரேன், பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மாறி போச்சு இல்லை. இதில் இதெல்லாம் வேற, இந்த சிக்னல்லாம் வேற. ஆச்சரியவத் பஷ்யதி, இது ஆச்சரியப்படுகிறார்கள், ஆச்சரியப்பட்டு பார்க்கிறார்கள். இன்னும் சில பேர் ஆச்சரியவத் வததி, அது என்னவோ தெரியலப்பா. இல்லை, இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்கு. இது அந்த ஊரில் அப்படி நடந்துதான். அழகாக ஒரு ஆள் இப்படி எழுந்து அப்படி போய் இப்படி வந்து என்று அந்த ஆன்மா இருக்கே அவருடைய அந்த விவரங்களை அழகாக சொல்லி ஆச்சரியவது வததி, ஆச்சரியப்பட்டு பேசுகிறார்கள் சில பேர். இன்னும் சில பேர் ஆச்சரியவத் ஸ்ருணோதி, ஸ்ருணோதி என்ன கேட்கின்றதுன்னு அர்த்தம். இன்னும் சில பேர் அவங்களுக்கு இதை ஒன்றும் பார்க்கவும் முடியல, தெரிஞ்சுக்கவும் முடியல, பேசவும் தெரியல. அப்போ என்ன பண்ணுறதுனா ஆச்சரியவத் ஸ்ருணோதி, ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பொருள்? இந்த மூணுலேயுமே நாம் அடங்கிடுவோம், அதுவே ஜாஸ்தி, மூணுலேயே அடங்கிடுவோம். மூணாவதுல நிறைய பேர் இருப்போம். மூணாவதுல ஆச்சரியவத் ஸ்ருணோதின்னு சொன்னோம் பாருங்க கீதையில், அந்த கண்ணன் சொன்ன வாக்கு. இப்பொழுது நடக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தால் நாம் வியந்து போய் கொண்டுதான் இருக்கின்றோம். மீன் தண்ணியில் தானே இருக்கும், தண்ணியில் தானே இருக்கும். ஆகாயத்தில் பறக்கக்கூடிய மீன் உண்டு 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 உண்டு, டக்குன்னு அப்படி பறக்கும். இப்படி நமக்கு தெரிந்தவைகளை விட தெரியாதவைகள் தான் ஏராளம் ஏராளம். ஆச்சரியம் அது. அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். என்னது கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்? ஆச்சரிய ஸ்ரோனோதி கேட்டுட்ருக்கோம். இதோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்போ ஆச்சரியவத் பசியதி, ஏதாவது இதுலேயோ அல்லது இதுலேயோ ஆச்சரியவத் பசியதி பார்த்து அப்படியே பிரமிப்பாக ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆச்சரியப்பட்டு அடுத்தவர்களிடம் ஆச்சரியவத் வததி அதையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது எல்லாம் செய்கிறோமே தவிர இப்படிப்பட்ட ஆச்சரியமான அந்த இவ்வளவு நிகழ்வுகளையும் செய்யக்கூடியது, இவ்வளவு நிகழ்வுகளுக்கும் அடிப்படையாக ஆதாரமாக இருப்பது ஆன்மா.
இதை கேட்டாலும் சரி, பேசினாலும் சரி, பார்த்தாலும் சரி, ஏதோ அப்படி புரிகிற மாதிரி இருக்கே தவிர இதை யாராலும் உணர்ந்து கொள்வது இல்லை. யாரும் இன்னும் சொல்லப்போனால் யாரும் உணர்ந்து கொள்வதில்லை, யாரும் அறியலன். அப்போ இதை எவ்வாறு அறிவது என்பதுதான் கண்ணனுடைய அந்த உபதேசம். அதை உணர்ந்து கொண்டால் இந்த துன்பமெல்லாம் தானே விலகி போய்விடும். அதைத்தான் அங்கே கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கின்றார். அதை எவ்வாறு அர்ஜுனனுடைய மனதில் பதியுமாறு செய்கின்றார் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கலாம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான் இனியும் வாரி வழங்க வேண்டுமோ அப்பரம்பொருள் வழங்கும்.